வடக்கு கிழக்கு பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளில் திடீர் திடீரென்று அரங்கேறிக் கொண்டிருக்கக்கூடிய மரணங்கள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை விட மருத்துவர்களுடைய கவனக்குறைவா, மருந்துகள் அங்கு போதிய அளவிற்கு இல்லாத ஒரு சூழலா, அல்லது திட்டமிட்டு தமிழர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்கின்ற கணக்கீட்டில் இந்த மரணங்கள் தொடர் கதைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றதா? இந்த கேள்விகள்தான் இன்று மனதில் பிரதானமாக எழும்பி இருக்கின்றன. என்ன நடந்தது, எதனை மையப்படுத்தி இந்த செய்தியை பேச இருக்கிறேன் போன்ற விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள இந்த காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கள். அதுபோல இந்த காணொலியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துகள் யார் மனதையும் புண்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் எடுத்து வைக்கப்படுகின்ற கருத்தல்ல. தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு துயர சம்பவத்திற்கு விடிவு வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் மட்டுமே பதிவு செய்யப்படுகின்ற ஒரு காணொலி. குறிப்பாக தமிழர் பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மருத்துவமனையில் போதிய அளவிற்கு மருந்து வசதிகள் இல்லை என்பது பெரும்பாலான குற்றச்சாட்டாக இருக்கின்றது. பல நேரங்களில் இந்த குற்றச்சாட்டுகளை மையப்படுத்தி தமிழ் மக்கள் கொதித்திருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்திருக்கின்றோம். அதுபோல இந்த பகுதிகளில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் அதாவது மாஃபியாக்கள் கையில் அவைகள் இருக்கிறது, மருத்துவ மாஃபியாக்கள் கையில் இருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டும் எழும்பியிருக்கின்றன. பல நேரங்களில் அதாவது தேவையான அளவிற்கு சிகிச்சை கொடுப்பதற்கான களங்களை எடுக்காமல் மக்களை அலக்களிப்பதும் அவர்களுடைய உயிர்களோடு விளையாடுவதும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஒரு சகோதரி மரணத்தை தழுவினார். அந்த சகோதரியும் சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்ட பொழுது அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்படுகின்றது. அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அவருடைய குடல் பகுதியிலே ஒரு சின்ன குழாய் போன்ற ஒரு துண்டை வைக்கிறார்கள். அதன் பின்பு அந்த குழாயை அப்புறப்படுத்த வேண்டும். எனவே அது அறுவை சிகிச்சைக்கு பின்பு இன்னொரு அறுவை சிகிச்சை செய்யப்படும். அதாவது அந்த குழாய் வைத்த இடத்திலிருந்து அந்த குழாயை எடுத்தெடுப்பதற்கு, அதை வெளியே எடுப்பதற்கு அந்த அது வந்து ஒரு சின்ன அறுவை சிகிச்சையாகத்தான் இருக்கும். அப்படித்தான் ஒரு சகோதரிக்கு ஒரு வயிற்றில் ஒரு சின்ன காயத்தின், அதாவது வயிற்று வலியின் காரணமாக அந்த குழாயை வைத்து அனுப்புகிறார்கள். அதன் பின்பு அந்த குழாயை அவர்கள் எடுக்க வேண்டும். எடுக்கக்கூடிய சூழலில் அந்த குழ அந்த சகோதரி மரணத்தை தழுவி விடுகிறார். இது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருந்தது. இதற்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று அரசு அறிவித்திருந்தது. அதன் பின்பு அந்த விடயத்தை குறித்து எந்த செய்திகளும் முனைப்பு காட்டவில்லை என்பதுதான் நிஜம்.
இந்த சூழல்தான் தற்பொழுது யாழ் போதனா மருத்துவமனையில் நேற்று இரவு அனுமதிக்கப்பட்ட ஒரு சகோதரி மரணத்தை தழுவியிருக்கிறார் என்கின்ற செய்தி அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. எதற்காக அந்த சகோதரி அனுமதிக்கப்பட்டார், அவருக்கு என்ன சிகிச்சை செய்வதற்கான களங்கள் எடுக்கப்பட்டது, எப்படி அவர் மரணத்தை தழுவினார் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அதுபோல மரணத்தை தழுவிய அந்த சகோதரியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக எடுத்து வைத்து அவருடைய உறவினர்கள் அந்த சகோதரியின் உடலை வாங்க மறுப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வருகின்றன. அப்படியென்றால் இந்த மரணங்கள் கவனக்குறைவுகளினால் ஏற்படுகின்றதா, அல்லது அரசு மருத்துவமனையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்கள் மிக லகுவாக உயிர்களை நினைக்கின்றார்களா என்கின்ற கேள்விகள் தான் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. அந்த கேள்விகளுக்கான விடைகளை தேடி போகின்ற பொழுது சில நேரங்களில் கசப்பான சில விடயங்களை நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. இந்த சகோதரி எதற்காக அனுமதிக்கப்பட்டார் என்றால், அவர் அதாவது பிரசவ இதற்காக அவர் அனுமதிக்கப்படுகின்றார். அனுமதிக்கப்பட்ட அந்த சகோதரி சிறிது நேரத்தில் மரணத்தை தழுவிவிட்டார் என்கின்ற செய்தி அந்த குடும்பத்திற்கு எவ்வளவு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. எப்படி ஒரு பிரசவத்திற்காக வந்து சேர்க்கப்படுகின்ற ஒரு பெண்ணுக்கு அந்த பிரசவத்தை மையப்படுத்திய சிகிச்சைகள் கொடுக்கப்பட்டதா, அல்லது அதற்கான மருத்துவர்கள் அங்கு இருந்தார்களா, தாதியர்கள்தான் அந்த பிரசவத்தை பார்ப்பதற்கான களங்களை எடுத்தார்களா? இந்த கேள்விகளுக்கான விடைகளை தேடுகின்ற பொழுது உண்மைகள் தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று பலரும் எடுத்து வைக்கின்றார்கள். அந்த சகோதரியுடைய வயது வெறும் இருபத்தி ஆறு என்று குறிப்பிடுகின்றார்கள். இளம் வயது. அவரை இந்த மருத்துவமனையை சார்ந்தவர்களுடைய கவனக்குறைவு அவருடைய உயிரை எடுத்துவிட்டது என்கின்ற பொழுது அது வலி கொடுக்கக்கூடியது ஒன்று என்பதை விட மருத்துவமனைகளை சார்ந்தவர்கள் மனசாட்சியோடு இருக்க வேண்டும் என்பதை பறைசாற்றக்கூடிய ஒன்றாக அது இருக்கின்றது. தற்பொழுது இது குறித்து அரசு சார்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்ற செய்திகள் வருகின்ற அதே வேளையில் சந்தேகங்கள் பல எழும்புவதாக அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். அவர்கள் எழுப்புகின்ற சந்தேகங்கள் அனைத்துமே நியாயமானதாக இருக்கின்றது. வயிற்று வலி, அதாவது பிரசவ வலி வந்தவுடன் நாங்கள் எங்களுடைய அந்த பெண்ணை கொண்டு போய் நாங்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கிறோம். ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் அவருக்கான மருத்துவ சிகிச்சைகள் ஆரம்பிக்கப்படவில்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. குறிப்பிட்ட நேரத்தில் அவருக்கான மருத்துவ சிகிச்சை ஆரம்பிக்கப்பட்டிருந்தால் அவர் மரணத்தை தழுவுவதற்கான ஒரு களத்தை எட்டுவதற்கான ஒரு சூழல் அமைந்திருக்கிறது. அவருடைய வலி, அவர் துடித்து கொண்டிருப்பதற்கான அந்த சூழலை பார்த்த பின்னும் அங்கு இருக்கக்கூடிய தாதியர்களோ அல்லது அது சார்ந்தவர்களோ அதை ஒரு பொருட்டாக நினைக்கவில்லை என்பதுதான் எங்களுக்கு முன்னெடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்து.
ஆயினும் அவர் மரணத்தை தழுவிவிட்டார் என்கின்ற பொழுது எங்களால் அதனை இது இதுவரை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எங்களோடு பேசிக்கொண்டு குழந்தையை மையப்படுத்திய கருத்துக்களை எல்லாம் பேசிக்கொண்டு எங்களோடு வந்த மகள் இன்று உயிரோடு இல்லை என்கின்ற பொழுது அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது தமிழர் பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலான அரசு மருத்துவமனைகளில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. ஒவ்வொரு மரணமும் நடைபெறுகின்ற பொழுதெல்லாம் அரசு அரசு சார்ந்தவர்கள் நாங்கள் உடனடியாக இதற்கான தீர்வு எடுக்கிறோம், விசாரணை செய்கிறோம், விசாரிக்கப்பட்டு அதற்கான நகர்வுகள் எடுத்து வைக்கப்படும் என்கின்ற கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். ஆனால் அதன் பின்பு அது செவிடன் காதில் ஊதிய சங்கு போல மாறிவிடுகின்றது. தற்பொழுது எங்கள் குழந்தைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த விடயத்தில் ஒரு நீதி கிடைக்க வேண்டும், உண்மை தெரிய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எனவே நாங்கள் உடலை வாங்குவது என்பது எங்களுடைய உண்மை தெரியாமல் உடலை வாங்குவதாக இல்லை என்பதில் அவருடைய உறவினர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் மருத்து மருத்துவமனையை பொறுத்த மட்டில் இது இயற்கையாக பிரசவ நேரங்களில் நடைபெறுகின்ற ஒரு மரணம்தான். அதிக வலி ஏற்படுகின்ற பொழுது அதை தாங்கக்கூடிய சக்தி அந்த பெண்ணுக்கு இல்லாத சூழல் வருகின்ற பொழுது இப்படி மரணங்கள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இந்த பயத்தின் காரணமாக மூளையில் ஒரு திரவம் சுரக்கப்பட்டு அந்த திரவம் சுரக்கப்பட்டதினால் ஏற்படுகின்ற ஒரு அதிர்வுகளினால் இப்படிப்பட்ட மரணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று மருத்துவமனை சார்பால் எடுத்து வைக்கப்பட்டதாக செய்திகள் வருகின்றன. தற்பொழுது இந்த மரணம் என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி பார்த்துவிட்டு இதை கடந்து போக முடியுமா என்றால் உண்மையிலே இல்லை. காரணம், மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள் தங்களை சுய பரிசோதனை செய்ய வேண்டும் என்பதுதான் நிஜம். தொடர்ச்சியாக பெண்கள் மரணம் அடைவது தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அதுவும் அவர்கள் ஏன் மரணம் அடைகிறார்கள் என்பதற்கான விளக்கம் கூட தெரியாத ஒரு சூழல் இருக்கிறது. மருத்துவமனையில் ஏதோ மர்மங்கள் இருக்கிறதா, அல்லது மாஃபியா கும்பல்கள் கொடுத்திருக்கக்கூடிய மருந்துகளை பரிசோதிப்பதற்கு தமிழ் மக்களை பயன்படுத்துகிறார்களா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. ஒரு அரசு அரசு சார்ந்த மருத்துவமனைகள் மிக தெளிவாக இயங்க வேண்டும் என்றால் தரமான மருந்துகள் இருக்க வேண்டும், தேவையான மருத்துவர்கள் இருக்க வேண்டும், தேவையான ஊழியர்கள் இருக்க வேண்டும். இவர்களெல்லாம் இருக்கிறார்களா என்கின்ற விடயத்தை குறித்து நாம் ஆராய்கின்ற பொழுது அது கேள்வியாகவே இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் உங்கள் இன்பா.